அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 140 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 20/5/2024, திங்கள். அசிசியாரின் இறைவார்த்தை கடிதம். லாவெர்னா மலையில் ஓர் அறையில் அசிசியார் தனித்து இருந்தபோது அவருடைய சகோதரர்களில் ஒருவர் ஆண்டவரின் வார்த்தைகளில் ஏதேனும் ஒன்றினுக்கு விளக்கமளித்து அவர் கைப்பட எழுதி ஒன்றை தன்னோடு வைத்து கொள்ள மிகுந்த விருப்பம் கொண்டிருந்தார். இதன் மூலம் மோசமான சோதனைகளிலிருந்து உடல் அளவில் இல்லை என்றாலும் அருள்நெறி அளவில் விடுவிக்கப்படலாம் அல்லது குறைந்தபட்சம் எளிதில் அவற்றை தாங்க முடியும் என்று அவர் நம்பினார். அத்தகைய விருப்பத்தை தனது உள்ளத்தில் வைத்துக்கொண்டு மிகவும் சோர்வுற்று கவலைப்பட்டாலும் இதனை பிரான்சிஸிடம் வெளிப்படுத்த மிகவும் சங்கடப்பட்டார். ஆனால் அந்த சகோதரர் சொல்ல தயங்கியதை ஆவியானவர் அசிசியாருக்கு வெளிப்படுத்தினார். அந்த சகோதரனிடம் காகிதம் மற்றும் மை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அச்சகோதரரின் விருப்பப்படி ஆண்டவரின் புகழ்ச்சியை தனது சொந்த கையால் எழுதி அதன் இறுதியில் அவருக்கு ஆசியையும் தந்து, இந்த காகிதத்தை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுடைய இறப்பு நாள் வரை கவனமாக இதை வைத்திருங்கள் என்றார். சகோதரர் தனக்கு கிடைத்த தான் விரும்பிய பரிசை தன்னோடு வைத்து கொண்டார். அதோடு அவருடைய சோதனையும் உடனடியாக மறைந்தது. இக்கடிதம் பாதுகாக்கப்பட்டு பின்னர் அது அதிசயங்களை செய்ததால் பிரான்சிஸின் நற்பண்புகளுக்கு ஒரு சாட்சியாக மாறியது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு.
ஒருவரின் புகழுக்கு அவனின் நல்ல உறவுதான், ஒருவனின் புகழுக்கு அவனின் நல்ல உறவுதான் காரணம். எனவே நல்ல உறவு அனைவருக்கும் அமைவது அவசியம். பொய்யுறவு பொய்த்துவிடும், நம்பிக்கை வறண்டுவிடும், மாண்டுவிடும். எனவே எந்த சூழலிலும் உண்மை உறவில் வளத்துடன் வளர வேண்டும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில். குறள் 292. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். குறள் 291. பிறருக்கு நன்மை கொடுப்பதும் தீமை இல்லாது சொல்லுவதும் வாய்மை என்பதை தம் சகோதரருக்கு அசிசியார் எடுத்துரைக்கின்றார். பொருள் வேண்டுவது அறியாமைத்தான். எவ்வளவு பொருள் வந்தாலும் நிறைவே வராது. பொருள் சேர சேர செலவும் அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். மற்றும் பொருள் நிலை இல்லாது செல்வம் செல்வோம் செல்வோம் என்று ஓடிக்கொண்டே தான் இருக்கும். மற்றும் பொருள் செல்வத்தால் அமைதி ஒருபோதும் கிடைக்க முடியாது. பொருள் அதிகம் சேர சேர அமைதி குறைந்து கொண்டே தான் செல்லும். நடந்து செல்கிறவன் காரில் செல்கிறவனை பார்த்து அவனுக்கெல்லாம் ஜாலி என நினைக்கிறான். ஆய்ந்து பார்த்தால் இறைவன் கருணை நிதி, இறை அருள் கிடைத்தால் அமைதியும் இனிமையும் கிடைக்கும். கருணை நிதி கிடைக்காது பொருள் நிதி கிடைத்தால் துன்பமும் தொல்லையும் தான் மிஞ்சும். எனவே சொத்து, பணம், நகை இப்படி அழியும் பொருளை வேண்டாது அமைதியும் இனிமையும் அடைதல் வேண்டும். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும். அருளா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினங்காமல் அடையாமல் வேண்டும். நாளை சந்திப்போம்.